நம்ம ஒரு காரியங்களை நம்ம பார்த்துட்டு இந்த கூட்டத்தை முடிக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சுத்த மனசாட்சி தேவை. என்ன தேவை? இந்த சுத்த மனசாட்சிக்கு நிறைய எக்ஸ்பிளனேஷன் என்னால் கொடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு அதை பற்றி நான் சுருக்கமாக உங்களுக்கு நான் நம்ம பார்க்கலாம். எப்போவுமே ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு ஒரு சுத்த மனசாட்சி அவசியம். ஹல்லேலூயா. சுத்த மனசாட்சிக்கு பின்னால் தான் எல்லா ஆசீர்வாதமும் இருக்கு. Praise the Lord. ஹல்லேலூயா. நிறைய பேரை சொல்ல முடியும் சுத்த மனசாட்சி உள்ளவங்க வேதாகமத்தில். பரிசுத்தவான்னாவே சுத்த மனசாட்சி இருக்கணும். ஹல்லேலூயா. பரிசுத்தவாட்டினாவே என்ன இருக்கணும்? சுத்த மனசாட்சி இருக்கணும். ஆமாம். அதில் நீங்கள் பார்க்கும்போது ஸ்தோத்திரம், இந்த சுத்த மனசாட்சியில் நீங்கள் பார்க்கும்போது ஏன் இந்த சுத்த மனசாட்சி தேவை அப்படின்னா, 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில், ஆமென், இந்த சுத்த மனசாட்சி தான் நம்மளை என்ன செய்யும் தெரியுங்களா? ஆமேன். வாசிங்க சீக்கிரம். 5ஆம் அதிகாரம் 23வது வசனம் மைக்கில் வாசிமா. ஆமேன். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. ஓ, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல ஆமென் மிக மிக முக்கியம். கவனிங்க, எங்க கவனிங்க, எடுக்கலன்னா பரவாயில்ல, கவனிங்க, ரொம்ப முக்கியம். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எப்படி காக்கப்படணும்? எப்படி காக்கப்படணுங்க? ரொம்ப பத்திரமா பாதுகாக்கணும் சிஸ்டர். ரொம்ப பத்திரமா வச்சுக்கிடணும். அப்படி ஆண்டவர் வரும்போது நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பார்த்தாருன்னா அது எப்படிப்பட்டதா தெரியும் ஆண்டவருக்கு? ஆமா, பரிசுத்தமாக்கப்பட்டதா தெரியும், காக்கப்பட்டதா. அது ஒரு வேலை. காத்து கொள்றது ஒரு வேலை. ப்ரிசர்வ் பண்றது, காத்து கொள்றதுன்னா என்ன? பாதுகாக்கிறது. அதை பாதுகாக்கணும், அழுக்கடையாம பாதுகாக்கணும். நல்லா எப்பவும் புது வண்டி மாதிரி வச்சுக்கிடணும். ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் வரும்போது அதை தான் பார்ப்பாரு. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது எப்படி இருக்கும்படி காக்கப்படுவதாக? அப்படி காக்கப்படணும். யாருடைய வேலை? பாஸ்டர் போய் காத்துக்கு வர அவங்க ஆவி, ஆத்மா, சரீரத்தை பாஸ்டரெல்லாம் பாதுகாக்க முடியாது. மிஞ்சி போனா சர்ச்சில் மொத்த வாரத்தில், மொத்தம் ஒரு வாரத்தில் மொத்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் அல்லது 9 மணி நேரம் சர்ச்சில் இருப்பீங்களா? 4 கூட்டத்துக்கு ஒழுங்காக வந்தால் கூட, 4 கூட்டத்துக்கும் ஒழுங்காக வர்றவங்க ஒரு சிலர் இருக்கிறீங்க. 4 கூட்டத்துக்கும் ஒழுங்காக வர்றவங்க மேக்சிமம் ஒரு வாரத்தில் 9 மணி நேரம் சர்ச்சில் இருப்பீங்க. அப்போ உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை பாஸ்டால பாதுகாக்க முடியுமா சொல்லுங்க? ஏன்னா ஒரு வாரத்தில் எத்தனை நாள் தான், 7 நாளில் எத்தனை மணி நேரம் தான் சர்ச்சில் இருக்கிறீங்க? 9 மணி நேரம் தான் பாஸ்டரோட சபையில் இருக்கிறீங்க. பாஸ்டர் பாதுகாக்க முடியாது. அப்போ யார் தான் பாதுகாக்க முடியும்? உங்க ஆவி ஆத்மா சரீரத்தை யார் தான் பாதுகாக்கணும்? ஆமாம், நீங்கள் தான் பாதுகாத்துக்கொள்ளணும். எப்படி பாதுகாக்கிறது? அதுக்கு ஒரு தேவ பயம் இருந்தால் தான் பாதுகாக்க முடியும். அது எப்படி பாதுகாக்க முடியும்? அதுக்கு ஒரு தேவ பயம் இருக்கணும். அது ஒரு காட் ஃபியரிங் இருக்கணும். சுத்த மனசாட்சி, அது ஒரு காட் ஃபியரிங் இருக்கணும். ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. போன இந்த புதன்கிழமை பைபிள் ஸ்டடி முடிச்சிட்டு உடனே செந்தில்குமார் ஐயா வந்து சொன்னார். அவர் எப்படி கேட்டிருக்கணும், ஐயா என் பொண்ணெல்லாம் ஃபாரின்லேருந்து வராங்க சார், என் பையன் ஃபாரின்லேருந்து வரான், எனக்கு கொஞ்சம் சனிக்கிழமை எனக்கு கொஞ்சம் என்ன வேணும், பர்மிஷன் வேணும், நான் கொஞ்சம் போகணும், அவசியம் தானே. கேட்கல. எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு சொல்கிறாரு, என்ன செய்யறதுன்னு தெரியலங்க ஐயா, சுத்திகரிப்பு கூட்டம் வேறு இருக்குது. சிலர்லாம் அதை அப்படியே அது ஒரு ரீசன் போனோங்க, ரீசன் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதில் ஒரு தேவ பயம் இருக்கவே இதை விட்டுட்டு அது போகிறதுங்கிற தப்புங்கிறது உள்ள என்ன செய்யுதுங்க, உறுத்துது. அதுதான் தேவ பயம். புரியுதுங்களா நான் சொல்றது? தேவ பயம்னா என்னன்னு புரியுதுங்களா உங்களுக்கு? இது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ, எது முக்கியமோ அது முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு விட்டுட்டு இன்னொன்றுக்கு போறோமே அப்படிங்கிற உறுத்தல் இருந்ததுன்னா அதுக்கு பேர் என்னதுங்க? அந்த உறுத்தல் தான் நம்மை குற்றமற்றவர்களாக நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை காக்கும். துணிகரம் என்ன செய்யாது? துணிகரம் என்ன தெரியுங்களா? அப்படி இல்லை, ரீசன் சொல்லும், ரீசனை முன்ன எடுத்து வைக்கும். இந்த காரணம், இந்த காரணம், இதனால அதனால அதனால அதனால.
அதை சொல்றதுக்கே ஒரு தயக்கம். நல்லா சொல்லலாம், பட் ஏன்னா அங்க ஒரு தேவ பயம் இருக்கு. Praise the Lord. துணிகரன்னா வேலை இருக்குதுங்க ஐயா, வேலை இருந்தது, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், இப்போ நாளைக்கு பாருங்க வராதவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு சாக்கு சொல்லுவாங்க. அதை சொல்றதுல ஒரு வருத்தம் இருக்காது. அது சொல்றதுல கூட என்ன இருக்காதுங்க, வருத்தம் இருக்காது. அதை நியாயப்படுத்தி சொல்றது தான் பாருங்க, அதான் துணிகரம். கேட்கலீங்களா? அவர் சொல்றதுக்கே தயக்கம், எப்படி போறதுன்னு தெரியலையா, என்ன பண்றதுன்னு தெரியல. நானும் என்ன செய்யல, போங்கன்னு சொல்லலை, பரவாயில்லைங்க ஐயா போயிட்டு வாங்கன்னு சொல்லலை. ஏன்னா எனக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா? யார் சொல்லணும்? ஆண்டவர் சொல்லணும். சபையில் ரொம்ப பாடுபட்டு உழைச்ச ஒரு சகோதரி, எங்களோட தோளுக்கு தோளா நின்னவங்க, என் மனைவிக்கு உறுதுணையா இருந்தவங்க, குடும்பமா வந்து மாடு மாதிரி உழைச்சவங்க. ஒரு சண்டே நான் சர்வீஸ்க்கு வர முடியாதுன்னு என்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க. குடும்பமாக உழைச்சவங்க. இந்த ஊழியத்தின் வளர்ச்சிக்கு பெரும் பங்கு அவர்களால் உண்டு, சரீர உழைப்பில். ஒரு முறை வந்து கேட்டாங்க, சண்டே சர்வீஸு நான் வராமல் இந்த இடத்துக்கு இங்கே போனேன் ஐயா. நான் சொன்னேன், எனக்கு ரைட்ஸ் கிடையாது சிஸ்டர், உங்களை ரட்சித்தது நான் இல்லை, உங்களை சபையில் கொண்டு வந்தது நான் இல்லை. அல்லேலூயா. உங்களுக்கு கடவுள் நான் இல்லை, நீங்கள் தொழுது கொள்ள போகிறதும் என்ன இல்லை, நீங்கள் ஆராதிக்க போகிறதும் யாரும் கிடையாது, என்ன கிடையாது. அதனால உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குற அதிகாரமும் எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு கிடையாது. அல்லேலூயா. எனக்கு கிடையாது. Praise the Lord. தேவ பயம், எனக்கு பர்மிஷன் கிடையாது. ஆண்டவர் கேட்பாரு, நான் இப்படி பிரசங்கம் பண்ணி பைபிள் எழுதி வச்சிருக்கிற முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுன்னு நான் சொல்லி வச்சிருக்கிறேன், நீ என்னடானா பர்மிஷன் கொடுத்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடாம வேற ஒண்ணு தேடுறதுக்கு உனக்கு எவன்டா பர்மிஷன் கொடுக்க சொன்னான்னு கர்த்தர் என்ன கேட்டார்னா நான் என்ன சொல்றதுங்க? எத்தனை பேருக்கு புரியுது? அவர் எழுதி வச்சிருக்கிறாரு முதலாவது.
அதை பிரேக் பண்ணி அதை உடைச்சி இன்னொருத்தருக்கு பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்றதுக்கு எனக்கு யாருங்க இப்ப ரைட்ஸ் கொடுத்தது? பரலோகம் எனக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்ததா? அல்லேலூயா. புரியுதுங்களா நான் சொல்றது? இதுதான் சந்தை. அப்ப ஊழியக்காரனு கூட என்ன கிடையாதுங்க, ஆராதனைகளுக்கோ வர்றதுக்கோ பைபிள் ஸ்டடி வராமல் இருக்கிறதுக்கோ பர்மிஷன் கொடுக்கறதுக்கு யாரு கூட அதிகாரம் கிடையாதுங்க. அல்லேலூயா. இதெல்லாம் விளங்கி கொள்ளணும். அப்படின்னா நான் எதை மீறுறேன்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், அப்போது இவ்வளெல்லாம் கொடுக்கப்படும்ன்ற அந்த தேவனுடைய வார்த்தையை மீறுற ஃபர்ஸ்ட் ஆளா யார் இருப்பாங்க? நான் இருப்பேன். என்னை எதுக்கு ஆண்டவர் நியமிச்சிருக்கிறாருன்னா அந்த வசனத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு நியமிச்சிருக்கிறாரே தவிர அந்த வசனத்திலிருந்து ஜனங்க விலகி போறதுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு எனக்கு ஆண்டவர் அதை என்ன நியமிக்கல இந்த இடத்துல. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இப்போ அந்த சுத்த மனசாட்சி எங்க இருக்குன்னா, எங்க தேவ பயம் இருக்கோ அங்க இருக்கும். சுத்த மனசாட்சி குறித்து தன்னை பற்றி சொன்ன ஒரு சிலரை நான் சொல்லி முடிக்கிறேன். ஆமென். ரொம்ப பேர் இல்லை. எசேக்கியா தீர்க்கதரிசி, எசேக்கியா ராஜா, ஆமென், 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல இப்படிதான் இருக்கணும் ஒரு விசுவாசி கர்த்தருடைய பிள்ளை.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான்.
பாருங்க, அவனுடைய சுத்த மனசாட்சி ஆண்டவருக்கு முன்னால போய் தன்னுடைய இருதயத்தை அப்படியே திறந்து காமிக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் என்ன எப்படிப்பட்ட இருதயத்தை காமிக்க தெரியுமா? அலங்கோலமான என்னுடைய இருதயத்தை பாரும் ஆண்டவரே, பாரும் கர்த்தாவே, என் உள்ளத்தை யாரும் காணாத அலங்கோலத்தை. அண்ணா இவன் என்ன தெரியுங்களா செய்யறான்? தன்னுடைய இருதயத்தை திறந்து காமிக்கிறான். ஆண்டவரே, என் இருதயத்தை திறந்து பாருங்க, நான் என்ன செய்யல, எவ்வளவு உண்மையாய் உத்தமமாய் எவ்வளவு பர்ஃபெக்டா நடந்தேன்னு பாருங்க. ஆண்டவருக்கு அங்கே என்ன இல்லைங்க, பொய்காரா, பொய் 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 பொய். என்ன சொல்லக்கூடாது, என்ன சொல்லக்கூடாது ஆண்டு, என்ன சொல்லலை ஆண்டவர் எசேக்கியா ராஜாவை பார்த்து சரியான பொய்க்காரன், நீ போய் அப்படி ஆண்டவருக்கு முன்னால் சொன்னால் உன்னை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லுவார்? ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக எவ்வளவு உண்மையும் உத்தமமாய் நீதியுமாய் நடந்தேன் என்பதை நீ நினைத்து பாருன்னு சொன்னால் என்ன சொல்லுவாருங்க? சரியான பொய், பொய்யின் ஆவி.
எடுக்கட்டா உன் கதைய அப்படின்னு எடுறா ஞாபக புஸ்தகத்தை திறடா. திறந்தா என்ன இருக்கும் அங்க? ஆமாம், நம்ம உண்மையாக இருந்தோமா, உத்தமமாக இருந்தோமா, நியமிக்கப்பட்டதில் சரியாக இருந்தோமா? அவன் ராஜா தான், அவன் பாஸ்டர் இல்லை. ஒவ்வொரு ஆளையும் எதற்காக கர்த்தர் நியமிக்கிறார்? ஒவ்வொரு ஆளையும் தேவன் நியமிக்கும் போது ஒரு விசேஷ காரணத்துக்காக நியமிக்கிறார். அவனை கர்த்தர் என்ன காரணத்துக்காக யூதாவின் மேல் ராஜாவாக்கினாரோ அத்தனை விஷயங்களை நேர்த்தியாய் செய்து முடித்தான். அல்லேலூயா. பல பாடு, பல உபத்திரவம், பல அவமானம், பல நிந்த, எத்தனை வியாதி, எத்தனை கஷ்டம், வாழ்நாளிலேயே கண்ணீர் தான், மிரட்டல் தான். இந்த எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கை கொஞ்சம் பாருங்களேன். மிரட்டல், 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 அவ்வளவு மிரட்டல், கண்ணீர், கண்ணீர், எப்போ பார்த்தாலும் யுத்தம், யுத்தம் இல்லாத நாளே கிடையாது அவனுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. யுத்தம் இல்லாத இவ்வளவுக்கும் மத்தியில என்னது, இவ்வளவு மத்தியில சுத்த மனசாட்சியை காத்து கொண்டானா இல்லைங்களா? ஆண்டுகிட்ட போய் இருதயத்தை திறந்து காமிக்கிறான். ஆண்டவரும் ஒண்ணுமே பேசல. டே பொய்க்காரா, இப்படி காரியம் ஆகணுன்றதுக்காக இப்படி பேசினுக்கிறியே நீ அப்படின்னு சொன்னாரா? இல்லைங்க. அவன் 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 கேட்ட ஜபத்தை ஆண்டவர் என்ன பண்ணாருங்க? டிக் பண்ணிட்டாருங்க. ஹல்லேலூயா. சுத்த மனசாட்சி இருக்குதா? ஆண்டவருக்கு முன்னால நீங்களும் நானும் போய் நிற்கும் போது எஸ் நீ சொல்றது கரெக்ட்னு சொல்ல முடியுமா ஆண்டவரால? அப்பதான் இப்படிப்பட்ட சுத்த மனசாட்சி உள்ளவங்க தான் கர்த்தர் வரும்போது தங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை எப்படி காத்துக்கொள்ள முடியும்? குற்றமற்றதாக காத்துக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. நான் நிறைய இருந்தாலும் ரெண்டே காரியம் ஒன்று ஒருத்தரை சொல்லி முடிச்சிடுறேன். புதிய ஏற்பாட்டில் பவுல் 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல ரெண்டு விஷயம் இருக்காங்க. ஆமென். பவுலுடைய விஷயம் முதல்ல ஊழியத்தில் சொல்றேன். ஊழியத்தில் அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 26, 27. பவுல் எடுத்தா ரெண்டு விஷயம், ஜீவியம் ஊழியம் ரெண்டும் இருக்கு. சும்மா ஊழியத்தை மட்டும் சொல்லிட்டு போக முடியாது, ஜீவியம். சீக்கிரம் வாசிங்க. அப்போஸ்தலர் 20, 26, 27.
தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடியினாலே எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாய் இருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. எல்லாருடைய ரத்த பழிக்கும் நீங்களாகி. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஆண்டவர் யாருக்கெல்லாம் என்ன வச்சிருந்தாரோ அங்கெல்லாம் நான் சுவிசேஷத்தை சொல்லி முடிச்சிட்டேன், உங்களுக்கும் சொல்லி முடிச்சிட்டேன். இனி என்னுடைய ரத்த பழி என் மேலே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிந்த சத்தியத்தை 4 பேருக்கு அறிவிக்காம இருக்கிறது, அறிவிக்கலைன்னா ரத்த பழி நம்ம மேல தெரிஞ்சுக்காங்க. ஆமா, உங்க குடும்பத்தாருடைய ரட்சிப்புக்காக, உங்க தெருவாருடைய ரட்சிப்புக்காக, உங்க நகருடைய ரட்சிப்புக்காக, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறது, சுவிசேஷம் சொல்லாம இருந்தா அந்த ரத்த பழி நம்ம மேல தான் வரும். அவன் சொல்றான், இப்போ என்னுடைய ரத்த பழிக்கு நீங்களாகி இருக்கிறேன். ஏன் தெரியுமா? தெசலோனிக்க சபையாரே, உங்களுக்கு நான் ஒன்று என்ன செய்யல, மறைச்சு வைக்கல, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஊழியத்தின் பகுதியில் கிட்டத்தட்ட ஆசியா மைனர் முழுவதும் பவுலின் பிரயாணம். நீங்க வீட்டில் போய் பாருங்க, பின்னால பாருங்க, பைபிள், உங்க பைபிளில் பின்னால மேப் இருக்கும். எல்லா இப்ப பார்க்காதீங்க, பவுலின் பிரயாணம். அவன் சொல்றான், நான் நீங்க அப்படி சொல்ல முடியுமா? என்னால இயன்ற வரையிலும். ஒரு அம்மா இருந்தாங்க அண்ணா நகர்ல, காலையில போய் வீட்டில் எல்லா வேலையை முடிச்சுட்டு ஒரு ஆளுக்கு ஒரு நாளுக்காவது சுவிசேஷம் சொல்லாம காலையில டிஃபன் பண்ண மாட்டாங்க. வீட்டில் குடும்ப பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, புருஷனை வேலைக்கு அனுப்பிட்டு, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில போய் தெருக்கல்ல சந்தியில் எங்கேயோ நின்று ஒரு ட்ராக்ஸை வச்சுட்டு ஒரு ஆளுக்கு சுவிசேஷம் சொல்லிட்டு தான் வந்து டிஃபன் பண்ணுவாங்க. அவங்க சொல்ல முடியும், நான் ரத்த பழிக்கு நீங்களா இருக்கிறேன்னு. உங்களை எத்தனை பேர் சொல்ல முடியும்? இப்படி சொல்லாத ஆள் எப்படி கர்த்தராகிய கர்த்தர் வரும்போது நீங்க எப்படி உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை குற்றமற்றதா காக்க முடியும்? இப்ப சொல்லுங்க, கணுக்கால் அளவில் இருக்கிறோமா, முழங்கால் அளவில் இருக்கிறோமா, இடுப்பு அளவில் இருக்கிறோமா, நீச்சல் ஆழத்துக்கு வந்திருக்கிறோமா? சும்மா அப்படியே வந்துட்டு போனா போதாதுங்க. ஏதோ விசுவ ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், திருவிருந்து எடுக்கிறேன், பரிசுத்த அபிஷேகம் பெற்றேன், ஏதோ காணி கொடுக்குறேன், என் கடமை முடிஞ்சிருச்சுன்னா அது இல்லை. இது ஊழியத்தின் பகுதி, ஜீவியத்தின் பகுதி. சீக்கிரம் 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும்,
எவ்வளவு விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ள
நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும்
எவ்வளவு பரிசுத்தமோ நீதியும்
நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி.
எப்படிங்க பிழையின்மையுமாய் நடந்தோம். ஒரு பிழை கூட தப்பு இல்லைங்க, ஒரு பிழை இல்லை. கம்மா போடலன்னா பிழை, பிழையே இல்லை ஜீவியத்தில். இதே பவுலுடைய வாழ்க்கையில, அது ஊழியத்தில். இது நீங்களே நானும் சொல்ல முடியுமா? சொல்லணும். அது அந்த லெவலுக்கு வர்றதுக்காக தான் கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இனி கேட்டுட்டு போயிடாதீங்க தயவு செய்து. இது எல்லாம் சுத்திகரிப்பு கூட்டம் மாதிரி போயிட்டீங்கன்னா ஐயோ தான் வருங்காலத்தில். இன்னிலிருந்து ஒரு மனசுல துக்கம் உண்டாகணும், இன்னிலிருந்து ஒரு அழுகை உண்டாகணும். நானும் யார மாறிங்க, எசேக்கியா ராஜாவை மாதிரி இல்லையே, ஐயோ பவுலை போல ஊழியத்தின் பகுதியில் இல்லையே, ஐயோ பவுலை போல ஜீவியத்தின் பகுதி இல்லையே, என்கிட்ட யாருமே ஒரு குற்றம் ஒரு பிழை கூட சொல்ல முடியாத அளவுக்கு நான் எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருக்கிறேன்னு ஏன் சொல்ல முடியுமா? சொல்லாம இருந்தா எப்படி கர்த்தர் வரும்போது போக முடியும்? நம் கர்த்தருடைய வருகையில போறதுக்காக தானே கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். ஹல்லேலூயா. உயிரோடு இருந்தா எதிர்கொண்டு போவோம், செத்து போயிருந்தா முதலாம் உயிர்த்ததுல பங்கடைவோம் இல்லையா? அதுக்கு தானே கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட நாம் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியது அவசியமா இல்லைங்களா? சுத்த மனசாட்சி. அடுத்தவங்க சொல்றது இல்ல. நிறைய பேர் என்னை பத்தி சாட்சி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா நான் தேவனுக்கு முன்னால போய் நிற்கும் போது தானே என் மனசாட்சி என்ன சொல்லுதுன்னு தெரியும். ஆமா, நான் எவ்வளவு பிழையின்மையுமா இருந்தேன். ஆண்டவர்கிட்ட போய் சொல்லணும், ஏன் மனசாட்சி சொல்லணும். நம்ம அப்படி வாழ்றோமா? அப்படிப்பட்ட அந்த பயமும் தேவ பயமும் எண்ணமும் உள்ளவங்க தான் அந்த 5ஆம் அதிகாரம் 23வது வசனத்தின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவர்கள் குற்றமற்றதாய் காக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஆவி ஆத்துமா சரீரம் தான் என்ன செய்யப்படும்? குற்றமற்றதாய் காக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, சுத்த மனசாட்சியை காத்துக்கொள்றது ரொம்ப முக்கியங்க. தானியேல் சுத்த மனசாட்சியை வெளிப்படுத்துகிறார். ராஜாவே, உமக்கும் தேவனுக்கு முன்பாக நான் நீதி கேடு செய்தது இல்லை. என்ன கான்பிடென்ட் பாருங்க. உங்களால சொல்ல முடியுமா? ஊழியக்காரருக்கோ சபைக்கோ அல்லது தெய்வத்துக்கோ நான் என்ன செய்ததில்லை, கீழ்ப்படியாம இருந்ததே இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவன் என்ன சொல்றான்? ராஜாவே உமக்கும் தேவனுக்கும். சிலர் சொல்லுவாங்க, நான் கடவுளுக்கு மட்டும் இன்னும் கடவுள் பார்க்குறார், கடவுளுக்கு என் சூழ்நிலை தெரியும். இந்த கதெல்லாம் விட்டுட்டு இருக்கக்கூடாது. மேலான எந்த அதிகாரத்துக்கும் சரியா கீழ்ப்படியணும். ஆமா, அவன் சொல்றான் உமக்கும்.
சுத்த மனசாட்சி அதுதான் நம்மளை தேவனுடைய ராஜ்யத்தில் கொண்டு போய் நிறுத்தும். அதுதான் கர்த்தர் வரும்போது நம்மளை நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் குற்றமற்றதாய் காணப்படுவதற்கு உதவி செய்யும். அந்த தேவ பயம் இருந்தால் தான் சுத்த மனசாட்சியை காத்துக்கொள்ள முடியும். சுத்த மனசாட்சி தான் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் கரைபடாமல் காத்துக்கொள்ள முடியும். இதற்காகவே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு இப்போ ஜெபிக்க நேரம் கொடுத்துக்கு எனக்கு நேரம் இல்லை, டைம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போங்க. தயவுசெய்து ஒரு அரை மணி நேரம் போய் வீட்டில் போய் இந்த வசனங்களை வச்சு ஜெபிங்க. தூங்குறதுக்கு லேட்டானா பரவாயில்ல. ஆண்டவரே நானும் இப்படி மாறணும், நானும் ஒரு பவுலை போல மாறணும், நானும் என்னுடைய இருதயத்தை திறந்து கொடுத்தா எசேக்கியா ராஜாவை போல மாறணும். எனக்குள்ள புதிதாக ஆவியை தாங்க. அந்த புதிய ஆவி எதுக்கு? பரிசுத்தமாகுதலுக்கு. ஹல்லேலூயா. உள்ளத்திலே புதிதான ஆவி. ஒரு அரை மணி நேரம் போய் ஜெபம் பண்ணுங்க. வீட்டில் டெய்லி ஜெபிங்க. எப்போ ஆண்டவர் வருவார், எப்போ நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணும்னு தெரியாது. இந்த வெளிப்பாடு இல்லாமல் எவ்வளோ பேர் வெளியில் வாழ்கிறாங்க. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தருடைய நல்ல இருதயத்தை தந்திருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வந்த ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தில் தருகிறோம். ஆண்டவர் இந்த வசனத்தை பிரசங்கத்தை என்ன உம்முடைய கரத்தில் தருகிறேன். ஓ லார்ட், ஆண்டவர் எல்லாருக்கும் சொல்லிட்டு நான் வீணாக போயிடக்கூடாது, என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா, ஆமென். என்னுடைய உள்ளத்துல புதிதான ஆவி உள்ளவனாகி, ஆமென், நான் பரிசுத்தத்தில் நீதியில் ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஆமென், புதிய சாயலாய் தருத்திக்கு உம்மை போல மாற்ற ஆண்டவரே, உம்முடைய சாயலாய் நான் ஆண்டவரே மாறணும். ஆண்டவரே எங்கள் சபை அப்படி மாறணும். ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எசேக்கியா ராஜாவை போல உமக்கு முன்பாக நாங்கள் நிற்கும் போது ஆண்டவரே பவுலை போல நாங்கள் சொல்லுகிறவர்களாக இருக்க வேணும். ஆண்டவரே அப்பா தானியேல் சொன்னது போல நாங்கள் சொல்ல வேணும். ஆண்டவரே ஓ உம்முடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நியாய தீர்ப்பில் நாங்கள் நிற்கும் போது ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய சுத்த மனசாட்சியை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேணும். ஆண்டவரே எங்களிடத்துல குறையில்லை என்று சொல்லி நாங்கள் தைரியமாய் கிருபாசனத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு கிருபை தாரும். நியாயசனத்துக்கு முன்பாக நிற்க கிருபை தாரும். வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென்.